ஹலோ காய்ஸ், பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பைக் டாக்ஸி ஓட்ட போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம பைக் எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரை வந்து ரெடி பண்ண கொடுத்துருந்தோம். அந்த காரை தான் எடுக்க போயிட்டுருக்கோம். ஹெல்மெட் எடுத்துகிட்டு அருணன் வர சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்தார். அவர் கூட பிக்கப் பண்ணிவிட்டு நேராக நம்ம ஒர்க் ஷாப்புக்கு தான் போனோம். வண்டியை வந்து வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. சரி ஓகே, நாங்கள் போய் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வண்டி ரெடி ஆயிடுச்சு. கார் எடுத்துகிட்டு நேராக கிளம்பியாச்சு. ஒர்க் ஷாப்பில் விடும்போது நம்ம வந்து கேஸ் ஃபுல்லாக காலி பண்ணி தான் விட்டுருந்தோம். அதனால போய் கேஸ் அடிக்கணும். சரி டைம் வேறு வந்து லெவல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இந்த டைமில் கேஸ் பங்க்குக்கு போனாலும் ரொம்ப நேரம் ஆகும் கேஸ் அடிக்கிறதுக்கு. ஓகே பரவாயில்லன்னு கேஸ் பங்க் போய் பார்த்தேன். ஏகப்பட்ட வண்டி நின்றுருந்துச்சு. அது இல்லாமல் கரண்ட் இல்லைன்னு ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு வேறு சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அருணனா வந்தார். அவர்கிட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து பேசிட்டு திரும்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்கும் மேலே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சான்ஸ் வந்துச்சு. போய் கேஸ் அடிச்சு முடிச்சுட்டு லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. சரி லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு எஃப்சி ரோட்டில் இருக்கிற ஒரு பாய் பாய் கடை ஒன்று இருந்துச்சு, பிரியாணி கடை. அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு நேராக கிளம்பிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. ஓகேன்னு வெயிட் பண்ணி பிரியாணி வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுமே பக்கத்தில் வந்து நம்ம அக்கா கடை இருந்துச்சு. அங்கே போய் ஒரு டீ ஒன்று வாங்கி, பிளாக் டீ ஒன்று வாங்கி குடிச்சிட்டு திரும்ப ஓலா லாகின் பண்ணேன். கரெக்டாக ஒரு மணிக்கு லாகின் பண்ணேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு புக்கிங் கொடுத்துட்டாங்க. ஏர்ஃபோர்ஸ் அப்பார்ட்மெண்ட்லேருந்து பிக்கப் பண்ணி ஆர்எஸ்புரம் ட்ராப்பு. பாதி தூரம் போகிறதுக்குள்ளே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேன்னு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். திரும்ப வந்து நமக்கு rapidoல ஒரு புக்கிங் விழுந்துச்சு. காந்தி மாநகரில் பிக்கப் பண்ணி ஆர்எஸ்புரம் ஐ ஹாஸ்பிட்டல் ட்ராப்பு. ஓகேன்னு அந்த கஸ்டமர் லொக்கேஷனில் போய் ட்ராப்பும் பண்ணிட்டேன். ஆர்எஸ்புரத்தில் ஆர்எஸ்புரத்தில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆர்எஸ்புரத்துலேருந்து ஒரு புக்கிங் விழுந்துச்சு. இங்கே வேறு பாருங்க, ஒரு பூனை வந்து ஒரு குருவியை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்துச்சு. நான் டோர் ஓப்பன் பண்ணதுமே ஓடிடுச்சு. ஓகேன்னு கஸ்டமர் லொக்கேஷன் போனேன். ட்ராப் எங்கன்னா தொண்டாமுத்தூர் தான் ட்ராப்பு. போகிற வழியில் ஒரு அஞ்சு நிமிஷம் கடையில் நிப்பாட்ட சொன்னாங்க. நிப்பாட்டிட்டு திரும்ப அவங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டேன் தொண்டாமுத்தூரில். அங்கேருந்து திரும்ப இங்கே எப்படி நமக்கு தொண்டாமுத்தூரில் வந்து புக்கிங்கே விழுகாது ஓலா rapidoல. வடவள்ளிக்கிட்ட போயிடலாம் அப்படின்னு போகிற வழியில் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு ஒரு முட்டை போண்டா ஒன்று வாங்கினேங்க. நல்லாவே இல்லை. கடைசியில் அவங்க பூனை தான் அது சாப்பிட்டுச்சு. ஓகேன்னு வண்டியை எடுத்துகிட்டு நேராக கிளம்பிட்டேன் வடவள்ளி போகலாம் அப்படின்ட்டு. வடவள்ளியில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணேன். உடனே ஒரு புக்கிங் ஒன்று விழுந்துச்சு rapidoல. பக்கத்தில் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் பிக்கப் பண்ணி வடவள்ளி தான் ட்ராப்பு. கால் பண்ண அப்பார்ட்மெண்ட்டில் போய் கால் பண்ணேன், அட்டனே பண்ணல, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேன்னு திரும்ப ரிட்டன் வந்துட்டேன் வெளியே. வெளியே வந்தது இந்திக்காரன் கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே ஒரு பேல் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு நேராக வடவள்ளிக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நைட்டு ஏழு மணிக்கு ஒரு புக்கிங் விழுந்துச்சு rapidoல. வடவள்ளியில் பிக்கப் பண்ணி ஒண்டிப்புத்தூர் ட்ராப்பு. ஓகேன்னு கஸ்டமர் லொக்கேஷனில் போய் பிக்கப் எல்லாம் பண்ணிட்டு ஒண்டிப்புத்தூர் ட்ராப் பண்ணிட்டு திரும்ப அங்கேருந்து இன்னொரு ட்ரிப்பு ஓப்ஸுக்கு விழுந்துச்சு. அந்த புக்கிங்கையும் எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டேன். போகிற வழியில் பூபதி அண்ணன் வந்தார். சாப்பிட போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவர் காரில் தான் போனோம். பாருங்க எவ்வளோ பெரிய டிஸ்பிளே வச்சிருக்காருன்னு, பயங்கரமாக இருக்குது இப்போ வந்திருக்க டிசைரு. ஓகேன்னு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னை என் காருக்கிட்டே ட்ராப் பண்ணிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஆப்போசிட்டில் நிற்கிது பாருங்க நம்ம வண்டி. அங்கேருந்து நான் வண்டி எடுத்துட்டு நேராக நம்ம வீட்டுக்கு போயிட்டேன். டைம் எவ்வளோனா கரெக்டாக வீட்டுக்கிட்ட போகும்போது பத்து மணி ஆயிடுச்சு கைஸ். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். பாய்.